அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் நம்ம சேனலில் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சமான மில்கி பாரும் சாக்லேட்டும் ஈஸியாக நம்ம வீட்டிலையே செஞ்சிடலாம். குழந்தைகளுக்கு எடுத்து கொடுக்கலாம். ஸோ கேட்குற டைமில் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ நம்ம சாக்லேட் செய்வதற்கு முதல்ல ஐசிங் சுகர் ரெடி பண்ணிக்கணும். அது வீட்லேயே ஐசிங் சுகர் எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். நான் ஒரு மிக்சி ஜாரில் 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை சீனி போட்டிருக்கேன். ஸோ உங்கள்கிட்ட இருந்தாக்கா வெள்ளை ஜீனி எடுத்து போட்டுக்கோங்க. அதை நல்லா இடையில இடையில மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கிளறி கொடுங்க. நான் ஒரு மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கேன். இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா 2-3 வாட்டி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ ஐசிங் சுகர் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதை வந்துட்டு நல்லா நைஸான சல்லடையில் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்ததுக்கு பிறகு பாருங்கள், அதில் மிச்சம் மீதி அரைப்படாத ஜீனி இதெல்லாம் இருக்கும், அதை வெளியே எடுத்துடலாம். இப்போ ரெடி. இதை வந்து நம்ம ஒரு கண்ணாடி பவுலில் மாற்றி வச்சுக்கலாம், தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மிக்சி ஜாரில் நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஐசிங் சுகர் எடுத்துக்கிறேன். மில்கி பார் செய்வதற்கு முதல்ல நம்ம மில்கி பார் செஞ்சிடலாம். இப்போ பட்டர் இருக்குல்ல, இதை மெல்ட் பண்ணிக்கலாம். இப்போ 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அமுல் மாவு போட்டுக்கிறேன். நீங்கள் பால் பவுடர் எந்த பிராண்ட் வேணாலும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நீடோ எது இருந்தாலும். வாசனைக்கு வெனிலா எசன்ஸ் ஊற்றிக்கிட்டேன். பட்டரை மெல்ட் பண்ணி ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போட்டு மிக்சியில் ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இன்னொரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கீயை ஆட் பண்ணிக்கலாம். முக்கியமான குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கீ ஆட் பண்ணும்போது ஹீட்டாக இருக்கக்கூடாது, ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். அந்த அளவுக்கு அரைச்சிட்டோம்னா பாருங்கள், சில்கியான மில்கி பார் ரெடி. இப்போ நம்ம மோல்டில் மாற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு பிடிச்ச மோல்டு இந்த மாதிரி இருந்தால் ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சின்னதாக ஒரு கப்பில் கூட நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஃப்ரீஜரில் வச்சுருங்க. இப்போ அதே பவுலில் மிச்சம் இருந்ததில் நான் கொக்கோ பவுடர் சேர்த்து ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கீக்கு பதில் நீங்கள் வந்து கோகோனட் ஆயில் கூட சேர்த்து செய்யலாம். செம்ம டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். இப்போ நம்ம மில்கி பாரும் சாக்லேட்டும் செட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், சூப்பராக செட் ஆகிருக்கு. வாங்க எப்படி இருக்குன்னு எடுத்து பார்க்கலாம். மாஷா அல்லா, மில்கி பார் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நாள் நம்ம கடையில் தான் வாங்கி சாப்பிட்ருப்போம். இப்போ நம்ம வீட்லேயே ஈஸியாக செய்யலாம். இனிமேல் நம்ம சேனலை பார்த்துட்டு இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஸோ சாக்லேட் எப்படி வந்துச்சுங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், ஆப்பிள் ஷேப்பில் செம்மையாக இருக்குது. டார்க் சாக்லேட் எப்படி செய்கிறதுங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.